அடே நொண்டி பாலா,
ஏய் நண்டு பாலாடி, இங்க வாரு, நான் மேடையில நிக்கிறேன்.
எங்கடா இருக்கிற?
மேடையில பச்சை கலர், பச்சை கலர்.
நான் பாத்தியா என்னைய பாத்தியா?
எங்க இருக்க, எங்கடி இருக்க நீ?
அந்த லாஸ்ட்ல பாரு, சிகப்பு சேலைக்கு பக்கத்துல ஸ்லிப்பா உட்காந்துருக்கேன்.
சிகப்பு சேலை. ஏய் அங்க என்னடி பண்ற நீ?
எங்க அக்கா பக்கம் வந்திருக்கேன்.
அக்காவா? ஏய் வாடி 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 வாடி, இங்க வாடி, இங்க வாடி.
வந்துடவா?
வா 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 வாடா.
வரவா? ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு.
ஓடியா ஓடியா
நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச மச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச மச்சானே.
வாடி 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 வாடி
ஆமா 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 ஆமா.
வாடி முதல்ல.
ஊரு திரண்டுருச்சு மச்சான், ஒத்துமையாயிருச்சு மச்சான், ஒத்துமையும் ஆயிருச்சு. நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே, நாடு திரண்டுருச்சு ஆசை மச்சானே. நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச மச்சானே, நம்ம நாட்டுப்புற பாட்டை கேட்க நேச மச்சானே. போடா. அந்த வாகான ஆலமரம், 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 அங்கே விழுது பதிராயிரம். தண்ணி நன்னானே தானே நன்னானே, போடு தண்ணி நன்னானே தானே நன்னானே. அந்த விழுத விட்டு நான் இப்ப கீழே இறங்கி கீழே இறங்கி நான் மட்டும் கீழே இறங்கி யான் விதிய முடிக்க போறேன். தண்ணி நன்னானே தானே நன்னானே, போடு தண்ணி நன்னானே தானே நன்னானே. அந்த சீரான செம்பகமே செம்பகமே காம்புட்டு செம்பகமே, நீ சொன்னதெல்லாம் நம்பிட்டேனே. தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே. இந்த வயலோரம் நான் இப்ப வாய்க்கா வச்சேன், வரப்பும் வச்சேன், அப்படி வாய்க்கா வச்சேன். இப்ப வந்த மழை போயிடுச்சு தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே, போடு தன்னே நன்னானே தானே நன்னானே.
என்னது
சப்பவா
சப்பா அப்படி சொல்லணும் முடியும்? சப்பா
சப்பவா என்னடா
சப்பா அப்படி சொல்லு.
அப்படித்தான் எனக்கு வருது.
வரும், வாயில வச்சு ஒரு குத்தா குத்துனா வரும்.
மொட்டை நாக்கு அப்படித்தான் வரும் எனக்கு.
மொட்டை நாக்கு வரும் வரும். இந்த இவருக்கு தான் மொட்டை நாக்கு, இவருக்கு என்ன வருதுன்னு கேளு.
அது மண்டை மொட்டைடா. சப்பா என்ன அப்படி நிக்கிற?
என்ன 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 இங்கிட்ட வந்திருக்கீல? என்ன உங்க ஊரா?
என்ன எங்க ஊர் சைடு வந்திருக்கிறிய?
உனக்கு ஊரு புதுக்கோட்டை, இங்க வந்துட்டு உங்க ஊரா?
ஏ எங்க அக்கா இங்க கட்டி கொடுத்துருக்கு, கூடவே என்னைய போ சொல்லிருக்கு.
கூட போய் சொல்லியிருக்கு உங்க அக்காவை.
ஆமா,
ஏண்டி உனக்கு ஊரு புதுக்கோட்டை, இங்க எப்படி உங்க அக்கா?
என் குடும்ப கதை என்னன்னு கேக்குறிய?
உன் குடும்ப கதை என்ன?
உனக்கு விவரம் ஒண்ணும் கேட்க தெரியல. இப்ப நான் சொல்ல என் குடும்ப கதையை.
என்ன உன் குடும்ப கதை என்ன?
எங்க ஐயப்ப சும்மா இருக்க முடியாம கவட்ட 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 கவட்டையா பிள்ளைகளை பெத்து போட்டாங்க.
இருக்க முடியாம ரெட்ட ரெட்ட பிள்ளை, ட்வின்ஸ்.
மொத்தம் 6 புள்ள, 4 புள்ள போய் சேர்ந்துருச்சு.
ஐயோ,
மீதி இருக்கிற நானும் எங்க அக்காவும் மட்டும்தான்.
சரி,
எங்க அக்காவை பெரிய மனசு இல்லாம நானும் எங்க அக்காவும் ஒரே ஆளுக்கு வாக்கப்பட்டுட்டோம்.
இல்லாம உங்க அக்கா எத்தனாவது தாரம்?
மூத்தரம் மூத்த தாரம், இளைய தாரம்.
அப்ப நீ
என்னடா மூக்கு ஒழுகுது?
ஏய்
முந்தா நாள் நைட்டு ஒரு அலுப்பு ஆசையில மாமா தூங்கும் போது இப்படி காலை தூக்கி இப்படி போட்டேன், மட்டார்னு போட்டேன்.
நைட்டு ஆசையில ஆத்தி
சண்டால சிரிக்க முழிச்சு கிடந்திருப்பா அவள இருக்கு.
ஐயோ
விளக்கமா அந்த கட்டி எடுத்துக்கிட்டு மட்டார் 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 எடுத்துக்கிட்டா.
ஐயோ ஆண்டி சிச்சி ஏண்டி
ஆண்டி இல்லடா எங்க அக்கா. அடிச்சு போட்டு நேரா கோயிலுக்கு வந்துட்டா.
இங்க
அக்காவை கும்மி அடிச்சு கோணாங்கி அடிச்சு அப்படியே சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போலாம்னு வந்திருக்கேன்.
அடிச்சு அடிச்சு ஓஹோ,
ஏ முன்னாடி பசே.
இருடா கடிக்கு எனக்கு தெரியுமில்ல.
ஆமா, உங்க அக்கா பேர் என்ன?
இருடி, எங்க அக்காவில நான் கேட்க காட்டணும் முடியும் முதல்ல.
காட்டணுமா? காட்டு.
அப்பேற்பட்ட அக்கா எங்கனுக்கு.
எங்க எங்க உங்க அக்கா?
எங்க?
நீ ஏன் பொம்பளை பிள்ளை வந்தானே மைக்க அப்படியே மூடிக்கிட்டு உட்காந்துருக்க? ஆடா மைக்க மூடி.
இல்ல அது இல்ல இல்ல அவங்க வந்துட்டாங்கடி.
எங்க அக்காவை பாக்குறியா?
எங்க உங்க அக்கா? எங்க எங்க
அப்பேற்பட்ட அழகான அக்கா, என்ன மாதிரியே அழகா, ஸ்லிம்மா, சூப்பரா, வாயில கைய வச்சுக்கிட்டே உட்காந்துக்குவா எங்க அக்கா.
அழகா, சிலிமா, சூப்பரா, ஐயா எங்க அடி?
அந்த வாரம் உட்கார்ந்துருக்கு, காலை நீட்டி போட்டுக்கிட்டு தண்ணி கேனை வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காளே எங்க அக்கா சக்காலத்தின.
அப்படியே ஒன்ன மாதிரியா இருக்குடி. ஏ ஒன்ன மாதிரியே ஆள் அப்படியே இருக்குடி.
எங்க அக்கா பாத்தியா?
ஆமா ஆமா மாமா, அடியே ஆத்தாடி.
சிரிப்பை பாத்தியா? எங்க அக்காவுக்கு மட்டும் ஓட்ட பல்லு.
ஏ அடியே ஆத்தி. ஏ உங்க அக்கா பேர் என்னடி?
எங்க அக்கா பேர் என்ன தெரியுமா?
என்ன?
நக்குமா.
அப்ப உன் பேரு தருமா.
நக்காதம்மா.
இது எப்படி கூப்பிடுறது?
எங்க அக்காவை நான் எப்படி தெரியுமா கூப்பிடுவேன்?
எப்படி கூப்பிடுவ?
அக்கா நக்குமா.
பதிலுக்கு உங்க அக்கா உன்னை எப்படி கூப்பிடும்?
சும்மா நக்காதம்மா, அது என் பேர்.
சீ சீ.
அது இரு ரெண்டு வார்த்தை நான் பேசிட்டு வந்துடுறேன் எங்க அக்கா கிட்ட.
பேசு பேசு பேசு.
ஆயா கொஞ்சம் தள்ளி உட்காருங்களா? எங்க அக்கா கிட்ட நான் பேச போறேன், எங்க குடும்ப கதையை பேச போறேன். ரொம்ப சண்டையில இருக்கு எங்க அக்கா, என்னை விளக்க மாத்திரை வேற அடிச்சிருக்கு. இப்ப சமாதானப்படுத்த போறேன்.
உருளைக்கட்டை எடுத்துட்டு அடிக்கலையா அப்படி?
ஆத்தாடி அத்தா, ஏன் தலையை கீழே போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன்? அடி நக்குமா வெக்கம். பத்தியா என் பேராண்டி சொல்றதே. இருடா கடிக்கி கொஞ்ச நேரம். சரி, எங்க பேராண்டி எல்லாம் அப்படித்தான் இருக்கும். ஆயா அக்கா ஏன் அப்படி அழுகுற? அழுகிறியா சிரிக்கிறியா? ஒரு கன்றாவியும் தெரியலையே. அக்கோ நீ பேசலைன்னு வை, இங்கே நான் விடிஞ்சாலும் போக மாட்டேன். நான் மடியில படுத்து அப்படியே தூங்கி குரட்டை அடிச்சிருவேன் பார்த்துக்கோ. முரட்டை குரட்டை அடிப்பேன் நான்.
எப்படி
சரி அக்கா பேசு, நான் போயிடுறேன். அக்கோ என்னடா அவ்வளோ கோபம், நைட்டை அடிச்ச கோபம்.
உங்க அக்கா நிமிந்தே பார்க்க மாட்டேங்குதடி. கோவம்.
அக்கா பேசுக்கா. ஐயோ அக்கா நக்குமா நல்லா இருக்கிறியா? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு.
அப்படி சொல்லு, அப்படி சொல்ற.
சூப்பர் சூப்பர்.
உள்ள எப்படி எங்க அக்கா ஒரு வார்த்தை பேசினா கிணில்னு பேசுமுடா.
அது உங்ககிட்ட ராசி ஆயிடுச்சோ?
ஆமா சாப்பிட்டியா?
சரி சரி. என்ன?
சாப்பிட்டியா? சாப்பிட்டேன். எப்படி ரெண்டாவது வார்த்தை கிளி சீட் எடுக்கிற மாதிரி எடுக்க முடியா எங்க அக்கா.
சூப்பர் சூப்பர்.
என்ன சாப்பிட்ட?
சாம்பார் சார்.
ஏன் மூணாவது கேள்வி சாம்பார் சாதம்.
என்னடி விட்டு விட்டு அடிக்குது உங்க அக்கா?
பேச முடியலையாம்டா, மூச்சு வாங்குது இல்ல.
ஏ அதெல்லாம் இருக்கட்டும், உங்க அக்கா உங்ககிட்ட பேசும். என்னைய பார்த்து அடே நண்டுமாடா நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்க சொல்றீ ப்ளீஸ்.
எங்க அக்கா பேசாத நினைச்சியா?
பேச சொல்றிய.
எங்க அக்கா பேச்ச பத்தி காலையில பைப்பு சண்டையில வந்து கேள்றா, அறுத்துக்கிட்டு அடிக்குமுடா காத.
என்ன என்னத்தா என்னத்தா
சரி அக்கா நான் போறேன்.
என்னைய பார்த்து கேட்க சொல்லு.
அவனை பார்த்து டே நொண்டி பாலா, நண்டு பாலா நல்லா இருக்கேடான்னு ஒரு வார்த்தை கேளு.
ஏய்
நொண்டிக்கால நல்லா இருக்கு.
ஏய் டவுசர் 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 என்னடி என்னடி இது டவுசர்?
ஐயோ கபடி மேட்சுக்கு போனேன், அப்படியே வந்துட்டு
ஏட்டி எல்லாரும் பாவாடை தானே கேட்டாங்க, என்னடி டவுசர்?
அவசரத்துல வந்துட்டு வேற என்ன பண்றது?
ஓ முகர கட்டை ஆடி நீ பண்ண நொண்டி வாழான்னு தவறா நண்டு வாழான்னு கேட்கணுமா இல்லையா?
எப்படி எங்க அக்கா கேட்டு பாத்தியா? நொண்டி பாலன்னு கேட்டுச்சா இல்லையா?
முகர கட்டை, ஓ முகர கட்டையில
சூப்பரா கேட்டுச்சுடா எங்க அக்கா. நீ மட்டும் வந்து சுட சுட மூத்திரம் வாங்கி குடிச்சிட்டு செத்து போயிருது. எப்படி கேட்டுச்சு பாத்தியா?
நீ சொல்லி கொடுத்ததான் நீ கேக்குது உங்க அக்கா.
எங்க அக்கா கேட்டுச்சா இல்லையா?
ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன அவமானப்படுத்துறீங்களா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்காது. எடுத்துக்கிட்டு அடிக்கணும்.
சரி ரைட்டு, அப்படியே மேல வரவா?
என்ன வா வா உங்க மாமா வாழம் தேடிட்டு வா.
எங்க மாமா எங்கிட்டு போனாருன்னு தெரியல, அவரை தேடி பிடிச்சிட்டு வந்துடவா?
அப்படியே புடி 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 புடி.
தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே தன்னானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே தன்னானே நானா நானே தன்னை தன்னானே தானே நன்னே தானா நானே தன்னை தன்னானே தானே நன்னே நான் போடுறா போடுறா போடுறா. மாமா வருவாருன்னு, மாமா வருவாருன்னு, மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமா வருவாருன்னு மல்லாக்க படுத்திருந்தேன். மாமாவை காணல.
ஏன் என்னாச்சு?
மாமா
அதான் ஐயோ
மாமா,
ஆத்தாடி, மாமா இப்படி வைக்கப்படுறாரடி.
இவர் யாரு தெரியுமா?
இவர் யாரு?
இவர் தான் எங்க மாமா. என்னை 7 வருஷம் வச்சு செஞ்சார், கல்யாணம் செஞ்சார். இப்ப கப்பைய பொழந்துகிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறாரு. மாமாவை காணலையே.
ஏன் மாமாக்கு என்னாச்சு?
மாமா விட்டு மாடு மிதிச்சிருச்சு.
ஐயோ என்னடி சொல்ற?
வைக்க வைக்க போனாரு, காலை வச்சு தருக்குன்னு மிதிச்சு பிடிச்சு.
ஆத்தி
ஐத்தா பல்ல பொழந்துக்கிட்டு இருக்கிற ஐத்தா ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன். ஐத்தா வருவாருன்னு ஆசையோடு காத்திருந்தேன். ஐத்தான காணல. ஏ நரஞ்ச மண்டை ஐத்தான காணல.
ஏன் என்னாச்சு?
ஏ ஐத்தா மண்டை கொத்தோட கொத்தோட ஆடு கடிச்சிருச்சு.
ஏன் ஐயோ என்னடி சொல்ற?
ஆட்டுக்கு கொலை வைக்க போனாரு, கொட்டையை பிடிச்சி நறுக்குன்னு கட்டி பிடிச்சி மாங்கொட்டைய. தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே, தன்னானே நானே நன்னே தானே நன்னே தானே நன்னே, தன்னானே நானே தன தன்னானே தானே நன்னே நானே தன தன்னானே தானே நன்னே நானே. போற போற போற. டேய் என்னடா அடுத்தது என்ன ஒரு முறை அவன்
குருன்னு ஒரு மாதிரி
குருன்னு வந்துருச்சு.
சரி, நல்லா இருக்க, அழகா இருக்க.
அங்க தொடாத 63 ரூபாய் 75 பைசா.
இந்த இத்து போன இடுப்புக்கு எவ்வளவு?
ஏ சிம்ரன் எடுப்படாது.
எவ்வளவு?
63 ரூபாய் 75 பைசா.
அந்த மான்விழி போன்ற கண்கள், குடமிளகு போன்ற மூக்கு, அந்த உதடுக்கு ரேட்டு எல்லாம் அதிகமா இருக்கு.
88 ரூபா. 47 ரூபா. 35 ரூபா.
2 ரூபாய்க்கு தான் இருக்கா?
மசிர் இருக்குவா? பிச்சைக்காரத்தனமா நம்மள்ட்ட கேட்காத.
சரி சரி, இங்க இருவர் இங்க இவங்க போட்டிருக்கிற சாக்கெட்டு வந்து இது ஒரு ரகமா இருக்கும்.
இந்த ஊருக்கு
பாத்துக்க எப்படி இருக்கு பத்தியா?
எப்படி?
அவங்க போட்டிருக்கிற சாக்கெட்டு அது ஒரு ரகமா இருக்கு.
ஆமா ஆமா,
ஆனா நீ போட்டிருக்கிற சாக்கெட்டு மட்டும் உனக்கே தச்ச மாதிரி அப்படி கச்சிதமா இருக்க எப்படி?
இது எனக்கு தைச்சதுன்னா அதெல்லாம் ஊராப்புல தைச்சது. அதெல்லாம் நல்லா இருக்க.
இல்ல உனக்கு ஒரு மாதிரி நல்லா இருக்கே, எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னு கேக்குறியா? அவங்கெல்லாம் எப்படி ஜாக்கெட் தைக்கிறாங்க?
அவங்க அளவு துணி கொண்டு போய் கொடுத்து வைக்கிறாங்க.
அதுதான் தப்பு.
இந்த பொம்பளை ஆளுங்க தப்பு ரொம்ப பண்றாங்க. அளவு துணி கொடுத்தா காசு கொடுக்கணும், அது தெரிஞ்சுக்க முதல்ல.
சரி, காசு கொடுக்கணும்.
அளவு துணி கொடுத்தா காசு கொடுக்கணும். நானும் அப்படி இல்லை.
என்ன செய்வீங்க?
எங்க ஊர்ல ஒரு கடை இருக்கு, ஆதி காலத்து அலங்கார மாளிகை.
புதுக்கோட்டை.
அங்கே போய் ஒரு புது துணி எடுத்துக்கிட்டு, எங்க ஊர் ஒரு டைலர் இருக்காரு, அப்படி முரட்டுத்தனமா கட்டாமீசை வச்சுக்கிட்டு அவர்கிட்ட போய் துணியை கொடுத்துட்டு துணியை கொடுத்துட்டு
புது துணி எடுத்துக்கிட்டு முரட்டுத்தனமா வச்சுக்கிட்டு துணியை கொடுத்துட்டு துணியை கொடுத்துட்டு துணியை கொடுத்துட்டு நின்றுவேன்.
துணியை கொடுத்துட்டு அப்படியே டண்டடே நின்றுவேன். அவர் இப்படி நீ பார்க்க ஒரு அடி அடிக்க மிஷினை, மறுபடியும் இப்படி நீ பார்க்க ஒரு அடி அடிக்க அதே மிஷினை, மறுபடியும் அவர் குறு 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 குறுன்னு பார்க்க, நானும் கிடா வரைக்கும் வெறிச்சுக்கிட்டு இப்படி பார்க்க ஒரு அடி அடிக்க அதே மிஷினை இழுத்து மூட்டை அடிச்சு கொடுத்துருவாரு.
பார்க்க தையல் மிஷினை பார்க்க அதே மிஷினை பார்க்க வேணாம் அதே மிஷினை
எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
கணக்கச்சதமா இருக்கா? நாளையில இருந்து நீ எல்லாம் போய் அம்மனக்கட்டையா நெல்லு, காசே வாங்க மாட்டாங்க. சரி விடு.
சரி விடு, வந்திருக்க.
இந்த ஊருக்கு வந்திருக்கோம். உனக்கு எனக்கும் போட்டி,
சபாஸ், உனக்கு எனக்கு பாட்டு போட்டு எப்படிப்பட்ட ஊருக்கு வந்து
பாட்டு போட்டி. லேடிஸ பாத்தியா எப்படி உட்கார்ந்துருக்கா பாத்தியா?
இருவர ஏன் அவசரப்படுற? நல்லூர் ஊருன்னா எப்படிப்பட்ட ஊரு என்னங்கய்யா? இந்த ஊர்ல போட்டினா உனக்கு எனக்கு போட்டி அப்படி திக்கு திக்குன்னு நெருப்பு எறிகிற மாதிரி இருக்கணும் போட்டி.
பாட்டு போட்டி எரியும். இப்ப பாத்துக்க, பெட்ரோல்லாம் வச்சிருக்கேன்.
பாத்துக்கோமா, நல்லா கேட்டுக்க. போட்டியில நான் ஜெயிக்க நினைக்கவன் மட்டும் எனக்கா நல்லா சோற கைதட்டு பார்ப்போம்.
இப்ப பாக்குறியா?
எங்க நீ தட்ட சொல்லு பாப்போம்.
இப்ப பாக்குறியா?
எங்க
போட்டியில நான் ஜெயிக்கிறேன், எல்லாரும் கைத்தட்டு பாப்பான். அங்கிட்டு பாடுறா, பெண் சிங்கத்தை பாடுறாங்கிட்டு.
இரு போட்டின்னு ஆரம்பிக்கிறல்ல, போட்டியில முடியல தெரியும் யார் ஜெயிக்கிறது.
அப்படியா?
ஆமா, என்ன வந்தன போட்டி போட்டு நீ ஜெயிச்சு தோத்துட்ட என்ன
போட்டியில ஒரு நிபந்தனை இருக்கு. இந்த ஊர்ல போட்டி போட்டு நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டேன்னு வையி.
போட்டி வேணாம், நீ தோத்துருவ. போட்டி வேணா தோத்துருவ, அவமானமா போயிடும்.
என்ன ஆகுமா? அப்படி என்னங்க?
ஆமா, அம்மாலாம் இருக்காங்க, அக்காலாம் இருக்காங்க, ஐயாலாம் இருக்காங்க,
அம்மா இருந்தா அக்கா தானே. அங்க போட்டின்னு ஆரம்பிக்கிற அதுக்கு என்ன ஒரு என்ன
தோத்துருவ.
பாத்தியா எவ்வளவு கான்பிடண்டா சொல்றாரு பாரு.
என்ன என்ன ஏன் என்ன என்ன என்னங்கிற என்ன என்ன நீ ஜெயிச்சு சத்திய பையன்.
நீ தோத்துருவேடா. என்ன நான் ஜெயிச்சு
இப்ப நானே அரண்டு இருக்கேன்.
போட்டி வேணாண்டா, போட்டி வேணாம்.
ஏன்டா
ஐயா நீ தோத்துடா, அப்புறம் உனக்கு அவமானமா போயிருண்டா.
அப்படி என்ன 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 சொல்ல வர்றாப்ல? என்ன போட்டி நீ ஜெயிச்சு நான் தோத்துட்டேன்.
நான் ஜெயிச்சு நீ தோத்துட்டேன்னு வையி, இந்த ஊருக்குள்ள நீ அமனக்கட்டையா ஓடணும்.
தோத்துட்டேன்னா
சொன்னனே கேட்டியாடா, சொன்னனே கேட்டியாடா, ஏண்டா
ஒரு வாகல நீ ஜெயிச்சு நான் தோத்துட்டேன்னு வையி, அப்போ நீ இந்த அமனக்கட்டையா ஓடணும்.
ஒரு வாகல. ஆமா நான் ஜெயிச்சு தோத்துட்டேன்னா வச்சுக்க,
இந்த ஊரு கட்டுப்பாடு.
அதையும் சொன்னனே கேட்டியாடா, அதையும் சொன்னனே கேட்டியாடா.
வேற மாதிரி வச்சுக்குவோம். போட்டிக்கு போயிருவோமா?
போயிருவோமா?
பஸ் யாரு பாடுறது?
ஃபர்ஸ்ட் நீ பாடு, நான் எதிர்பாட்டு பாடுறேன். ஜெயிக்கிறவங்களுக்கு கை தட்டணும்.
கைதட்டல் மாப்பிள நாக்கு திருத்த நாக்கு வெளியில தள்ளி
மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு.
இந்த பழக்கம் உனக்கு கூடாது, உனக்கு பழக்கம் கூடாது.
எல்லாம் நல்லா போயிடுமா?
ரைட்டு.
உண்மையிலே நான் சின்ன பிள்ளையில ஏதாவது ஒரு வேலை செஞ்சேன்னா வச்சுக்க, நாக்கு பிடிங்க வந்துடும்.
அதனாலதானடா உனக்கு நாக்கு மொட்டை நாக்கா போனது.
அது யாரு கண்ணு விட்டு
நீ வேலை செய்யும் போதெல்லாம் நாக்க நீட்டுறதுனாலடா மொட்டை நாக்கா போனது.
சும்மா ஒரு நொண்டாங்கையில் அருவா எடுத்து இப்படி வெட்ட பண்ண வச்சுக்கவே வந்துடும்.
அப்படி வந்துடும். அந்த வேலை செய்யும் போது நீ நாக்கு தள்ளாதன்னு உனக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். மொட்டை நாக்கா போச்சா?
சரியா? சரி, போட்டிக்கு போயிடுவோமா? அவன் ஜெயிக்கிற கை தட்டு. போயிடுவாங்க, போயிடுவோமா? அண்ணன் மச்சான் போயிடுவோமா? மச்சான் எல்லாம் உஷாரா இருக்கணும். ஜெயிச்சா கை தட்டணும்.
உள்ள பிளேடு இருந்திருக்கும் போல இருக்கு. நாக்கு போற வெட்டி பிடி.
சரி, போட்டி கவனிங்க காஞ்சா போயிடுவோமா? கதவை சாத்தடி,
ஏன் எங்க பாருங்க பாருங்க,
கதவை சாத்தடி,
உனக்கு விளக்கமா அத்தாடி. கைதட்டு கைதட்டு. முதல்ல ஒன்று ஜெயிச்சாச்சு.
மனசு மயங்கும்,
மசிர புடுங்கும். ரெண்டாயிரம் ரவுண்டு ஜெயிச்சாச்சு.
நெஞ்சுக்குள்ள இன்னாருன்னு சொன்னால் தெரியுமா?
அது பஞ்சு மூட்டையும் பழைய துணின்னு உனக்கு தெரியுமா?
ஏய் இல்ல இல்ல இல்ல, நீ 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 தான் ஒரு பாட்டு பாடுறியா மச்சான்?
புதுசு கண்ணா புதுசு.
இருக்கஞ்செடியோர இறுக்கி புடிச்சயமானே.
கருவக்காட்டுக்குள்ள கட்டி பிடிக்கலாமாயே. செத்துருவேங்கட்டு போ.
ஏய், நான் ஒரு பாட்டு பாடுறேன்டி.
அடடாடாடா, என்னடா பேண்ட கொண்டு கழுவாத பிள்ளை மாதிரி இருக்கு. அழகா இருக்கிறேன். பாட்டுக்கு வந்துட்டேன். யோசிச்சு பாரு, தோத்தியனா நீ நம்ம கட்டையை ஓடணும்.
வரும்போது வேன்ல
தேவையில்லாம மாட்ட போறேன். மறுபடியும் மறுபடியும் நம்ம கச்சேரி தான் பார்க்கறோம். இந்த போட்டியில நீ தோத்துட்டீங்கன்னா, நான் ஜெயிச்சுட்டேனாலும் இந்த கச்சேரி தான் பார்க்க. ஏன்னா நீ அமனக்கட்டையை ஓடுவேன். பாடு பாடு, நீ பாப்போம்.
கோடி அருவி கொட்டுதே. பாடிட்டா பாடு.
இருடி, அதுக்கு அவன் வருவான். நீ அதுக்கு அவன் வருவான்.
அவன் சரி, நான் வேற பாட்டு பாடுறேன்.
நீ வேற பாட்டு பாடி பாரு.
வேற பாட்டு பாடுவா? உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூட இல்ல தூங்க போச்சு.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி நக்க போச்சு. சரி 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 சரி, அவள்கிட்ட சொல்லு சொல்லு.
ஏய், இன்னொரு நான் நல்லா தானே பண்ணேன். நான் நல்லா பாட்டு தானே பண்ணேன்.
இப்ப பாடுவா பாரு. இப்ப பாடுவா பாரு.
நான் பாடவா? தேங்கே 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 தேங்கே.
மாங்கே மாங்கே மாங்கே. அவ ஒளிச்சு வச்சிருக்கா வர்றா மாங்கே. ஒட்டு மாங்கடா.
ஏய், உள்ள வாடி. இருடி, நான் பாடுறேன்.
இது வர்றது என்ன பாப்பா?
சரி, பாடவா?
பாடு பாடு.
நானூறு சிந்து
கக்கூசி பந்து.
என்ன அப்படி நல்லா
இல்ல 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 இல்ல,
எல்லாத்துலயும் ஜெயிச்சுட்டே இருக்கான்.
இவ்வளவு பேர் ஜெயிக்கிறலாம் முக்கியம். ஒரே பாட்டுல உன்னை அவுட் ஆகி நான் ஜெயிச்ச வாங்கி ஜெயிச்சுட்டு பிரைஸ் வாங்கி போயிட்டு இருக்கிறேன். ஜெயிக்கிறனாக்கா நீ சொன்ன மாதிரி எங்க இந்த அக்காவை இல்ல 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 இல்ல
அவனை கட்டையா கச்சேரி அவன் நமக்கு தாண்டா, நமக்கு தாண்டா.
சரி போடிக்கிறோமா? இல்ல இந்த பாட்டை பாராட்டு, பாராட்டு. இந்த பாட்டை பாட ஆரம்பிக்கும் போது இல்ல எங்க மாமாலாம் ஆய் ஊயின்னு கத்திக்கிட்டு கத்திக்கிட்டு
இங்க உட்காருங்க. மாமாலாம் என்ன நினைக்கிறாங்க?
என்ன நினைக்கிறாங்க?
எல்லா கோயிலுக்கும் நேர்த்தி கடை வைக்கிறாங்க.
ஏன்
நான் ஜெயிச்சிடணும், அந்த பிள்ளை தோத்துறணும்ட்டு அவனை கட்டையா வர்றதுக்கு.
எதுக்கு? கூடி அருவி கொட்டுதே அடி எம் மேல. Come on boys, ladies and gentlemen. தேடி உசுர முட்டுதே தன ஒன்னால. மாப்பிள நாக்க நாக்க துருத்தியா, நாக்க துருத்தியா. மலக்கோயில் விளக்காக ஒளியா வந்தவளே, மனசோடு தடபோட் எனையே கண்டவளே, கண்ண மூடி கண்ட கனவு பல சென்மம் தாண்டி வந்த உறவே, கண்ண மூடி கண்ட கனவே பல சென்மம் தாண்டி வந்த உறவே. ஜெயிச்சுட்ட கை தருங்கக்கா, கை தருங்க.
ஏன் அவசரப்படுற? ஏன் அவசரப்படுற?
என்ன என்னமோ திரும்பி யோசிச்சு கிடைக்கிற?
ஏன் அவசரப்படுற? யோசிக்கவனா இல்ல, அவனுக்கு சீனு காட்டிக்கிறேன்.
என்ன செம்ப வச்சு நிக்கிறாங்க?
ஆமா, செம்பு வச்சு மூத்திரம் குடிக்கிறதுக்கு அவன் செம்பு வச்சு கேட்கிறேன்.
எங்க தமாட்ட பாடு பாப்பா, நீ பாடு பாப்பா.
பாடவா? கோடி அருவி கொட்டுதே அடங்கொம்மால.
எங்க அம்மா, எங்க அம்மா பத்தி திட்டுற, எங்க அம்மா அம்மா பாவம், அம்மா பத்தி திட்டுற எங்க அம்மா, அம்மா ஐயோ அம்மா, எங்க அம்மா ஐயோ ஐயோ அம்மா, எங்க அம்மா திட்டுற.
ஐயோ, அத வாய பாடுற பண்ணி சூத்து மாதிரி. முகரையில பாரு, கிழிஞ்ச மணிப்புரட்சி மாதிரியே இருக்கு பாரு வாய். சரி, ஏன் அப்படி படைச்சாங்க உன்னைய?
தெரியலங்கிற.
இறைவன் படைப்பில் இப்படி ஒரு படைப்பு.
சரி சரி, வந்திருக்கிறான்.
சரி விடு. இந்த ஊருக்கு வந்திருக்கோம், என்ன பண்ணுவான்?
கும்மி அடிக்கிறீங்க.
கும்மி அடிக்கணுமா?
கும்மி இந்த யுவரான்லாம் வந்திருக்கு, யுவராணி கச்சேரிக்கு வந்திருக்கிறோம். கும்மி அடிச்சு யுவராணி தூக்கி அங்கிட்ட அடிச்சு கும்மி அடிக்கிறோம். வாங்க வாங்க எல்லாம் சுதாக்கா வாங்க, சுதாக்கா எல்லாம் வாங்க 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 வாங்க.
வாங்க வாங்க, பொம்பளை பிள்ளைலாம் வாங்க. ஆமா, பொம்பளை பிள்ளையெல்லாம் எல்லாரும் வாங்க. ஆமா, போறான்.
ஏ தன்னாதினம் தன்னானே போடு, தானன்னாதினம் தன்னானே போடு, தன்னாதினம் தன்னானே போடு, தான்.
தேரு வரத பாருங்கடி, அப்படி தெருவில் வரத பாருங்கடி. இருங்க.
சாமி வந்துருச்சுப்பா எனக்கு.
சாமி வந்து பொம்பளை குஞ்சிலேயே அப்படி ஏறுது.
இல்ல முளைப்பாரி கொட்டு பாடினாவே எனக்கு அடிச்சு வைக்கிறேன்.
முகரையில பாரு, அடிச்சு தூக்குது.
சாமி வந்துருச்சுப்பா.
இப்ப இது உனக்கு முன்னாடி நான் இருக்கேன், எங்கிட்டு போகுது பாப்போம்.
போடு போடு போடு.
முளைப்பாரு எங்கிட்டு அடிக்குது பாரு.
ஐயோ நிக்க மாட்டேங்குது எனக்கு.
நிக்க பாப்பா. தன்னானே, அப்படி தானே தன்னே தன்னானே.
ஆனா அநேகமா கொலை கேஸ்ல உள்ள வேற வேலை இருக்கு. ஏன்டா இந்த உடம்புக்கு அந்த பிள்ளை அடிச்சா அவிச்சு வருமேடா.
இறங்க மாட்டேங்குதுப்பா.
இறங்க மாட்டேங்குது. இங்க வா, சாமி இறங்குற ஒரு வழி சொல்லவா? செல்ல எடுத்துட்டு அப்படியே சீமக்கரை வைக்க போ, சாமி இறங்கிடும். ஒரு தன்ன தன்னானே அப்படி தான தன்ன தன்னானே
ஒரு தன்னே தன்னானே ஒரு தானே தன்னானே.
அடி குத்தடி குத்தடி ரக்காயி அப்படி குனிஞ்சு. ஏய்,
இது என்ன பொம்பளை சாமியா இருக்கும் போல இருக்கு.
இது ஏறுற சாமியா இருக்கும் போலடா. சாமி இறங்காத போல இருக்கு.
ஐயா, மோசமான சாமியா இருக்கு இது.
இது ஏத்த சாமி.
ஆத்தாடி ஆத்தா.
ஓடு தன்ன நன்னாதின தன்னானே அப்படி தான தன்ன தன்னானே. அடி குத்தடி குத்தடி ரக்காயி அப்படி குனிஞ்சு குத்தடி ரக்காயி.
குத்தடி குத்தடி ராக்காயி அப்படி குனிஞ்சு குத்தடி ராக்காயி.
அடி குனிஞ்சு குத்துன குசு தெரிக்கு நம்ம குத்தடி ரக்கா.
ஐயா ஐயா,
ஏன்டா ஏன்டா இந்த பிள்ளையெல்லாம் இப்போ குசுனோன்னு நிப்பாட்டி வச்சுக்க?
ஐயோ ஓடிடுச்சு, என்னன்னு தெரியலையா?
ஏன் இங்க வாமா, கலைக்குழு ஓனர் இங்க வா.
கூப்பிட்டு கேளு. வா, நீ வா, நீ வா, நீ வா.
என்ன வாய் வலிச்சு நக்கிற மாதிரியா இருக்கு? லிப்டிக்கா? லிப்டுக்கு வந்து பூசிட்டு வரணும், அள்ளி தப்பிக்கிட்டு வரக்கூடாது. லைட்டா தான் பட்டியா? ஆள் அழகா இருக்கே. ஏன் குசுனோன்னு ஓடி போயிட்ட?
அதெல்லாம் பிடிக்காது.
பிடிக்காது. நாங்களாம் டெய்லி ஒரு கிலோ வாங்கி இப்படி மோந்து வந்துக்கிட்டே தெரியற முடியும். அழகா இருக்கிற, சூப்பரா இருக்கிற, உனக்கெல்லாம் குஷி வருமா வராதா? தெரியல.